யூடியூபை பார்த்து படித்து நீட் தேர்வில் 687 மதிப்பெண்கள் பெற்று காங்கேயம் மாணவன் சாதனை படைத்துள்ளார். tiruppur மாவட்டம் காங்கேயம் குள்ளம்பாளையத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்துக் கொண்டே இணையதள வழியாக யூடியூபில் நீட் தேர்வு சம்பந்தமான வீடியோக்களை சஞ்சய் என்ற மாணவன் பார்த்து படித்து வந்தார். இந்நிலையில் கல்வி பயின்று முதன் முயற்சியிலேயே 720 மதிப்பெண்களுக்கு 687 மதிப்பெண்கள் பெற்று அந்த மாணவன் சாதனை படைத்துள்ளார். இதுகுறித்து சஞ்சய் கூறுகையில், எனது தந்தை ரமேஷ் சொந்தமாக அரிசி கடை வைத்து நடத்தி வருகிறார். நான் ஊதியூர் அருகே குள்ளம்பாளையத்தில் உள்ள சாந்தி நிகேதன் மேல்நிலை பள்ளியில் மேல்நிலை முதலாம் ஆண்டும் இரண்டாம் ஆண்டும் கல்வி பயின்றேன். எனக்கு மருத்துவ படிப்பின் மீது மிகுந்த ஆர்வம் இருந்ததால் மேல்நிலை பள்ளி படிப்பின் போதே எனது ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள தனியார் பயிற்சி மையங்களுக்கு செல்லாமல் எனது சொந்த முயற்சியில் இணையதள வழியாக யூடியூபில் நீட் தேர்வு சம்பந்தமான வீடியோக்களை பார்த்து கல்வி பயின்று முதன் முயற்சியிலேயே 720 மதிப்பெண்களுக்கு 687 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளேன். மேலும் இந்த வெற்றிக்கு எனது பெற்றோர்கள், பள்ளி ஆசிரியர்கள், நண்பர்கள் ஆகியோர் சிறந்த ஊக்கம் கொடுத்தனர். இதனால்தான் என்னால் இந்த வெற்றி பெற முடிந்தது. இந்த முறை இந்திய அளவில் 25 லட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதிய நிலையில் நான் முதல் முயற்சியிலேயே 687 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளேன். இனி வருபவர்களும் விடாமுயற்சியாக படித்து வெற்றி பெற வேண்டும் என்று மாணவன் சஞ்சய் கூறினார்.
என் பேர் சஞ்சய். நான் வந்து காங்கேயத்தில் இருக்கிறேன். நான் வந்து 11th 12th standard Shantiniketan higher secondary ஸ்கூலில் படிச்சிருக்கிறேன். நான் 11th 12th படிக்கும்போதே வந்து நீட் வந்து இப்போ படித்து கிளியர் பண்ணியிருக்கிறேன். இப்போ ஃப்ரெஷராக 687 out of 720 mark score பண்ணியிருக்கிறேன். செல்ஃப் ஸ்டடி மூலிமா யூடியூப்பில் படித்து இப்போ வந்து இவ்வளோ கிளியர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு வந்து என் பேரண்ட்ஸ், என் டீச்சர்ஸ், அப்புறம் நிறையா பேர் சப்போர்ட் பண்ண மூலிமா இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கேன்.
வணக்கங்க. என் பேர் ரமேஷுங்க. மனைவி பேர் காஞ்சனா. பையன் பேர் ஆர் சஞ்சய்ங்க. சஞ்சய் வந்து இந்த வருஷம் +2 முடிச்சுட்டு நீட் எக்ஸாம் எழுதினாப்புல. அதில் வந்து 687 மார்க் வாங்கியிருக்காப்புலைங்க. பரவாயில்ல. என்ன சாந்தி நிகேதன் ஸ்கூலில் படித்தாப்புலைங்க. ஸ்கூலில் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க பார்த்துக்குங்களா. ஏன்னா ஸ்கூல் நல்லா சப்போர்ட் பண்ணி பெற்றோர்கள் நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து இந்த அளவுக்கு சஞ்சய் வந்து மார்க் எடுக்க முடிஞ்சது உங்களுக்கு. ஏன்னா இப்போ ஒருத்தர் சப்போர்ட் இல்லாத யாரும் வந்து மார்க் எடுக்க முடியாது உங்களுக்கு. ஸ்கூல்லேயே எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. நாங்களும் அப்படி தான் காலையில் நேரமாக எல்லாம் சஞ்சய் எந்திரிக்க வச்சு நல்லா படிக்க சொல்லி எல்லா சப்போர்ட்டும் சஞ்சய்க்கு எவ்வளோ உதவி பண்ணணுமோ நாங்களும் எல்லாம் உதவி செஞ்சு படிக்க வச்சோம். சஞ்சய் நம்ம இப்படி தான் நல்லா விடாமுயற்சியோடு படித்து நல்லா இந்த அளவுக்கு திருப்தியாக நல்லா மார்க் வாங்கிட்டாப்புல. 687 மார்க்குங்க. பரவாயில்ல. ஸ்கூலுக்கு நல்லா பெருமை.
10th முடிவு பண்ணிட்டானுங்க, நான் டாக்டர் தான் ஆக வேணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டான். அதனால் நீங்கள் எனக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் பண்ணி வைங்க, நான் வீட்டிலேருந்தே நான் படித்து போய்க்கிறேம்மா அப்படின்னு சொன்னங்காட்டி சரி நாங்கள் வீட்டிலேருந்தே படிக்கிறோம் தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் வண்டி எய்டட் ஸ்கூலில் தான் சேர்த்து படிக்க வச்சேங்க. 10th +1 +2 நல்லா படித்து அவனுடைய விடாமுயற்சியில் தான் படித்தான். அவன் வீட்டிலேருந்து படித்தே வாங்கியிருக்கிறப்போ நீங்களும் வந்து மற்ற மாணவர்களுமே இதே மாதிரி படித்து எல்லாருமே நல்லா வாங்குறதுக்கு ஒரு பேருதவியாக இருக்குது. எல்லோரும் படிச்சிங்கன்னா 10லேருந்து அவன் 12 மணி நேரம் ரெகுலராக டெய்லி படிப்பானுங்க. அந்த அளவுக்கு படிச்சு தான் நல்லா ஹெல்ப்பாக இருந்தது.